கடந்த பதினோரு ஆண்டுகளாக தொடர்ந்து இஸ்லாமியர்களை சீண்டி வரும் மோடி கவர்மெண்ட் மற்றும் ஒரு சீண்டல் வேலையை ஆரம்பித்திருக்கிறது த்ரூ வக்ஃப் ஆக்ட். அப்படிதான் இதை பார்க்கணும். த்ரூ waqf bill, வக்ஃப் வக்ஃப் மசோதாவை அமுல்படுத்தியதன் மூலம் மீண்டும் ஒரு முறை இஸ்லாமியர்களை சீண்டுவதை நாங்கள் நிறுத்த மாட்டோம் என்று பிஜேபி பறைசாற்றி இருக்கிறது. பில் வக்ஃபில் நிறைய மோசடிகள் நடக்குது. வக்ஃப் ப்ராப்பர்ட்டியை ஒரு சொத்து ஒரு தரப்பு மக்கள் வந்து கொள்ளையடிக்கிறாங்கன்றது உண்மை. எல்லா கோயில் சொத்தையும் கொள்ளையடிக்கிற மாதிரி, சர்ச்சு சொத்தை கிறிஸ்தவர்கள் கொள்ளையடிக்கிற மாதிரி, இந்துக்கள் பல இந்துக்கள் கோயிலில் கொள்ளடிக்கிற மாதிரி வக்ஃப் சொத்தையும் கொள்ளடிக்கிறாங்க. நாலு எலெக்ஷனுக்கு முன்னால் கச்சத்தீவை பற்றி மோடி பேசினார், ஞாபகம் இருக்கா?
ஆம்.
திடீர்னு பேசினார். கச்சத்தீவை வந்து இந்திரா காந்தி தாராவாத்தாங்கன்னாரு, ஜெய்சங்கர் பேசினார், என்னென்னமோ சவால் விட்டாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்து ஒன்பது மாதம் ஆகுது, ஏன் நடவடிக்கை எடுக்கல? இன்றைய தேசிய அளவில் கம்யூனிஸ்டுகள் மிகவும் பலவீனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில், மிக மிக பலவீனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில், அடுத்த ஆண்டு கேரளாவில் தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையில், ஏன்னா அடுத்த ஆண்டு கேரளாவில் காங்கிரஸ் வெற்றி பெற்றுவிடும் என்று தகவல்கள் வருகின்றன. ரெண்டு முறை வெற்றி பெற்ற பினராயி விஜயன் அடுத்த ஆண்டு தோற்றுப்போவார் என்று தான் தகவல்கள் வருகின்றன.
திமுக கூட்டணியில் தொடர்வதால் ஆட்சியை விமர்சித்து கடுமையான கண்டனங்களை வேறு யாரும் பதிவு செய்ய வேண்டாம் என கட்சியினருக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது விசிகா தலைமையிலிருந்து. இந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இது எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்த பிறகு வந்திருக்கக்கூடிய ஞானோதயம். புத்தனுக்கு ஞானோதயம் போதி மரத்துக்கு கீழே கிடைச்சது. திருமாவுக்கு ஞானோதயம் இப்பொழுது வந்து எடப்பாடி அமித்ஷா சந்திப்புக்கு பிறகு கிடைத்திருக்கிறது.
திராவிடத்தை ஒழிக்க நினைத்தால் விடுதலை சிறுத்தைகளை தாண்டி தான் நீங்கள் வந்து போக முடியும் அப்படின்லாம் சொல்றாரு.
இதெல்லாம் டைலாக் இல்லை, இதெல்லாம் டைலாக், யூஸ்வல் டைலாக். இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு அர்த்தமும் கிடையாது. இப்படிதான் வைகோ ரொம்ப நாளாக பேசின்னு கிடக்கிறாரு. இப்போ வைகோ ரிட்டையர் ஆன இடத்துல திருமா அந்த ரோல் எடுத்துக்கினார். திராவிடத்தை அவங்க பாதுகாத்துக்கிட்டோம், திருமா எதுக்கு அந்த கவலை?
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங் புவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு இடையே வந்து வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை வந்து தாக்கல் செய்திருக்கிறார் ஒன்றிய சட்டத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள். இந்த விஷயத்தை நீங்க எப்படி கருதுறீங்க? இந்த மசோதா தாக்கல் பண்ண
முக்கியமான ஒரு மைல்கல் தமிழ்நாடு, இந்தியா இந்திய அரசியல் வரலாறுல. இஸ்லாமியர்கள் மத்தியில் ஒரு கடுமையான அச்சம் இருக்குது. வக்ஃப் ப்ராப்ளத்தை, வக்ஃப் இஷ்யூவில் சில குற்றச்சாட்டுகள் இருக்கிறது உண்மைனாலும் இஸ்லாமிய மக்களின் நம்பிக்கையும் பெற்று தான் அதை சீர்திருத்தம் பண்ணணும். ஏன்னா பல லட்சக்கணக்கான கோடி சொத்துக்கள் உள்ளது. பல ஏழை இஸ்லாமிய ஆண்களும் பெண்களும் அதனால் பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. கல்வி, சுகாதாரம், வீடு போன்ற பிரச்சனைகளால் போன்ற போன்ற உதவிகளை பெற்றவர்கள். இந்த பில்லோட டீட்டெயில்ஸ் நமக்கு தெரியணும். இப்போ நம்ம மத்தியானம் பேசிகிட்டு இருக்கோம், ரெண்டாம் தேதி நமக்கு அது வரல. நாளைக்கு காலைல பேப்பர் பார்த்தா தான் தெரியும் நமக்கு. இல்லை ஈவினிங் ஏதாவது தொலைக்காட்சியில் போடணும். அந்த மசோதாவோட முழு விவரங்கள் தெரியாமல் நம்ம இதை இது பண்ண முடியாது. சிறுபான்மையின மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அச்சத்தை போக்க வேண்டியது மோடி கவர்மெண்ட்டோட வேலை. ஆகவே இதை படுத்து குறுக்க பூந்து தடுக்க முடியாது. எதிர்த்து போராடி தான் நம்ம தோக்கணும் இல்லை அவன் தோக்கணும். நம்ம தோத்தாலும் பரவாயில்ல, நம்ம எதிரி தோற்கடிக்கப்பட முடியவில்லைன்னா கூட பரவாயில்ல, ஃபைட் பண்ணோன்ற திருப்தி மிஞ்சும். அதுலேருந்து நாம் பாடங்களை கற்றுக்கொள்ளலாம்.
வக்பு வாரிய சொத்துக்களை நிர்வகிக்கும் கவுன்சிலில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து இடம் பெறலாம், இஸ்லாமியர் அல்லாத பிற மதத்தினர் வந்து அதில் இடம் பெறலாம். குறிப்பாக மாவட்ட ஆட்சியரே வந்து இதில் ஏதாவது பிரச்சனை நிகழ்ந்தால் நேரடியாக தலையிட்டு உடனடியாக ஒரு தீர்வை வந்து எட்டலாம், ஒரு முடிவெடுக்கலாம் அப்படிங்கிறது இதில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது இது ஒரு நல்ல விஷயமாகத்தானே தோணுதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
இப்போ அது எல்லா மதங்களுக்கும் வைக்கணும். நீங்கள் இப்போ திருப்பதி தேவஸ்தானத்தில் வந்து முஸ்லீம்ஸ்க்கு இடம் கொடுப்பீங்களா? கலெக்டர் வர்றது ஓகே, பெண்கள் வர்றது ஓகே, நான் முஸ்லீம்ஸ்க்கு நீ எப்படி இடம் கொடுப்ப? அப்படி நான் முஸ்லீம்ஸ்க்கு நீ இடம் கொடுக்குறேன்னா எத்தனையோ ஹிந்து கோயில்களில் இந்துக்கள் அல் இந்துக்கள் அல்லாதவர்களுக்கு நீங்கள் கொடுத்துருவீங்களா? கொடுக்க மாட்டீங்கல்ல. இப்போ திருப்பதியில் என்ன சொல்கிறாங்க? திருப்பதி தேவஸ்தானத்தில் ஹிந்துஸாக இல்லாதவங்க வேறு வேலைக்கு போய்விட வேண்டும், நாங்கள் மொள்ள மொள்ளமாக அவங்கள வேறு இடத்துக்கு அனுப்புகிறோம் அப்படின்றாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், இஸ்லாமியர்களுக்கு ஒரு நியாயம். பெண்களுக்கு இடம் கொடுப்பது நியாயமானது வக்ஃப் சட்டத்தில். கலெக்டரை இன்வால்வ் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு நல்லது தான். ஆனால் நான் முஸ்லீம்ஸ் எப்படி நீங்கள் போடுவீங்க? அது ஏற்புடையதில்லை. நான் முஸ்லீம்ஸை நீ போடுறீங்கன்னா அது எல்லா மதங்களுக்கும் நீ வைக்கணும். கடந்த பதினோரு ஆண்டுகளாக தொடர்ந்து இஸ்லாமியர்களை சீண்டி வரும் மோடி கவர்மெண்ட் மற்றும் ஒரு சீண்டல் வேலையை ஆரம்பித்திருக்கிறது த்ரூ வக்ஃப் ஆக்ட். அப்படி தான் இதை பார்க்கணும். த்ரூ waqf bill, வக்ஃப் வக்ஃப் மசோதாவை அமுல்படுத்தியதன் மூலம் மீண்டும் ஒரு முறை இஸ்லாமியர்களை சீண்டுவதை நாங்கள் நிறுத்த மாட்டோம் என்று பிஜேபி பறைசாற்றி இருக்கிறது.
இது ஒரு பெரும் கிளர்ச்சியை வந்து இஸ்லாமியர்கள் மத்தியில் உருவாக்கும்.
அது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். முதல்ல குஹன், இந்த மசோதாவோட டீட்டெயில்ஸ் நமக்கு வேணும். இன்றைக்கி இனிமேல் தான் வரும் இந்த மசோதாவோட டீட்டெயில்ஸ், ப்ளஸ் மெம்பர்ஸ் என்ன பேசுகிறாங்கன்றதை கவனிக்கணும். இறுதியாக அமைச்சர் பதில் சொல்வார், கிரண் ரிஜிஜு பதில் சொல்வார். அதுக்கு பிறகு தான் நம்ம அதை சொல்லணும், முடிவு பண்ண முடியும். இது மோசமான மசோதாவா அல்லது இதில் நன்மைகள் இருக்கான்னு. ஏன்னா வக்ஃப் பில், வக்ஃபில் நிறையா மோசடிகள் நடக்குது. வக்ஃப் ப்ராப்பர்ட்டியை ஒரு சொத்து ஒரு தரப்பு மக்கள் வந்து கொள்ளையடிக்கிறாங்கன்றது உண்மை. எல்லா கோயில் சொத்தையும் கொள்ளையடிக்கிற மாதிரி, சர்ச்சு சொத்தை கிறிஸ்தவர்கள் கொள்ளையடிக்கிற மாதிரி, இந்துக்கள் பல இந்துக்கள் கோயிலில் கொள்ளையடிக்கிற மாதிரி வக்ஃப் சொத்தையும் கொள்ளையடிக்கிறாங்க. அதனால் அதை தடுக்கிறது, அதை நீக்கிறது, சொத்துக்களை பராமரித்து உண்மையான இஸ்லாமியனுக்கு போய் ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு அந்த உதவிகள் போகணுன்றது அரசோட நோக்கமாக இருக்கும் பட்சத்தில் அது வரவேற்கத்தக்கது. மாறா இஸ்லாமியர்களை சீண்டணும், இஸ்லாமியர்களை வெறிகொள்ள வைக்கணும், இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தணும்னு கடந்த பதினோரு ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிற அட்டூழியத்தின் தொடர்ச்சியாக அதை செய்கிறாங்கன்னா அது ஏற்புடையதல்ல. வக்ஃப் ப்ராப்பர்ட்டிஸ் சில லட்சம் கோடிகள் இருக்குது இந்தியாவில். அதில் நிறைய முறைகேடுகள் நடப்பது உண்மை. எஸ், முறைகேட்ட கலைஞமே ஒழிய வக்ஃப் ஆக்டையே நிறுத்து போக செய்ய முடியுமா அப்படின்றது தான் இன்றைக்கி மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருந்துகிட்டு இருக்கு. மசோதாவோட விவரங்கள் வெளியில் வந்த பிறகு நாம் அடுத்த கட்டமாக பேசலாம்.
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வந்து கச்சத்தீவை மீட்க வலியுறுத்தி ஒருமனதாக வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது குறித்து மத்திய அரசுக்கும் அனுப்பப்படும். ஐம்பத்தி நாலு முறை நான் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து கடிதம் எழுதியிருக்கேன் அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்டிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த கச்சத்தீவு விவகாரம் எப்போதான் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க? அதை வந்து மீட்டு எடுக்க முடியுமா?
அது எப்பயும் முடிவுக்கு வந்துருச்சு, மீட்டெல்லாம் எடுக்க முடியாது. இலங்கை கொடுத்தது கொடுத்தது தான்.
ரெண்டாவது, கச்சத்தீவை திரும்ப வாங்கி மீனவர்களுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அது தெரியாமல் இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. சும்மா வலையை உலர்த்தலாம், வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. ஏன் கொடுத்தாங்க ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் எழுபத்தி நாலுலன்னு பார்க்கணும். சினிமாவை பண்டாரநாயக்காவை சீனா பக்கம் சாய்ந்து கொண்டிருந்த இலங்கை இந்தியா பக்கம் இழுப்பதற்காக இந்திரா காந்தி, பிரதமர் இந்திரா காந்தி செய்த வேலை. ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு காரியத்தை இன்றைக்கி மாற்ற முடியாது.
இது ராஜதந்திர நடவடிக்கைன்னு நினைக்கிறீங்களா?
எது?
கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது அப்படிங்கிறது ராஜதந்திர நடவடிக்கையா?
அதாவது புவிசார் அரசியலோட பரிமாணங்கள் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா அது ராஜதந்திர நடவடிக்கை என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்வீர்கள்.
ஓகே.
இந்திரா காந்தி ஏன் அதை செஞ்சாங்கன்னா, சீனாவோட ஆதிக்கம் இலங்கையில் ரொம்ப காலமாகவே வந்து அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது. தொலைநோக்கு பார்வையில் பார்க்கும்போது இந்தியாவோட புவிசார் நலன்களுக்கு, குறிப்பாக இந்தியாவின் கடல்சார் நலன்களுக்கு, மேரிடைம் அசர்ட்ஸ், மேரிடைம் வெல்த்னு இல்லை, அதற்கு பெரிய பாதிப்பாக இருப்பது, பெரிய ஆபத்தாக, பெரிய சவாலாக இருப்பது இலங்கை. இலங்கையில் எந்த நேரமும் சீனாவுடைய ஆதிக்கம் வந்து பெரிய அளவில் போகும் என்கின்ற அச்சம் இந்தியாவின் கொள்கை வகுப்பாளர்களுக்கு கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வருகிறது. சிரிமாவ பண்டாரநாயக்கா பிரதமரான பிறகு, அதிபரான பிறகு அவர் மெல்ல மெல்ல சீனா பக்கம் சாய ஆரம்பித்தார். அப்போ அவரை இந்தியா பக்கம் இழுப்பதற்காகத்தான் இந்திரா காந்தி இதை செய்தார் என்றும் ஒரு பார்வை உண்டு. இன்னொரு விஷயம் குகன், இந்த மாதிரி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த சம்பவங்களெல்லாம் இப்போ போய் வரலாறுல நோண்டியெல்லாம் பார்த்து திருப்தி பண்ண எடுக்க முடியாது. இன்றைக்கி இருக்க புவிசார் அரசு இல்லை, மன்மோகன் சிங் மோடி கவர்மெண்ட் இன்றைக்கி வந்து கச்சத்தீவை திரும்ப எடுக்கணும்னு முயற்சி பண்ணாங்கன்னா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு முன்னால் கச்சத்தீவை பற்றி மோடி பேசினார், ஞாபகம் இருக்கா?
ஆம்,
திடீர்னு பேசினார். கச்சத்தீவை வந்து இந்திரா காந்தி தாராவாத்தாங்கன்னாரு, ஜெய்சங்கர் பேசினார், என்னென்னமோ சவால் விட்டாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்து ஒன்பது மாதம் ஆகுது, ஏன் நடவடிக்கை எடுக்கல?
பத்து வருஷம் அவங்க தானே இருந்தாங்க இதுக்கு முன்னாடி.
பத்து வருஷம் நீ இருந்துட்டு பத்தாவது வருஷத்தில் கச்சத்தீவை இந்திரா காந்தி தாராவாத்தாங்க, இந்தியாவுக்கு துரோகம் பண்ணாங்கன்னு மோடி பேசினார், ஞாபகம் இருக்கா? அந்த எலெக்ஷன் டைமில் ஜெய்சங்கர் சென்னைக்கு வந்தே பேசினார், ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்தாரு.
ஆம்,
ஆட்சிக்கு வந்து ஒன்பது மாதம் ஆகுதுல்ல, மீட்கிறதுக்கு நீ என்ன நடவடிக்கை எடுத்த? உன்னால் மீட்க முடியாது. நீ மீறி இராணுவ ரீதியாக போனீங்கன்னா அவன் சீனா கிட்ட போய் நிற்பான். நம்ம கொல்லப்புறத்தில் வந்து சீனா உட்காரும். இந்த சட்டமன்ற தீர்மானத்தால் எந்த பலன்?
ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் எல்லாம் நடந்தது.
எந்த ஒரு இக்கட்டும் கிடையாது, முடிஞ்சு போன விஷயம். மீனவர்களுக்கு கச்சத்தீவை திரும்ப எடுக்கிறதால எந்த பிரயோஜனமும் வரப்போறதில்லை. இது ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. திமுகவும் தோழமை கட்சிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். கச்சத்தீவை தாராவாத்ததே திமுக கவர்மெண்ட்டில் தான். கலைஞர் தான் சிஎம்மாக இருக்கார். அப்போ நீங்கள் எப்படி அலோவ் பண்ணீங்க அதை? அன்றைக்கி தும்ப விட்டுட்டு நீங்கள் வாழை பிடிக்கிறக்காது, என்ன கதை இது? இது நடக்காதுன்னு திமுகவுக்கு நல்லா தெரியும். மக்கள் கவனத்தை திசை திருப்பத்துக்கு இதெல்லாம் பண்ணுறாங்க.
இல்லை, ஒவ்வொரு ஆண்டும் இந்த கச்சத்தீவு பிரச்சனைங்கிறது ஒரு கட்டத்துல எழுப்பப்படுது.
ஏங்க அந்த அம்மா எத்தனை தடவை தீர்மானம் போட்டாங்க, இவங்க எத்தனை தடவை பேசினாங்க?
அப்புறமேல் டக்குன்னு
தீர்மானமே இது முதல் தடவையா ரெண்டாவது தடவையான்னு எனக்கு தெரியல. ஜெயலலிதா பேரில் எத்தனையோ தீர்மானம், எடப்பாடி
எல்லா மேனிஃபெஸ்டோலையும் வந்துருது இல்லையா, கச்சத்தீவு மீட்கப்படும்.
அதாங்க, அது வந்து இது மாதிரி, அது செட் ப்ராப்பர்ட்டி.
மேனிஃபெஸ்டோட செட் ப்ராப்பர்ட்டி கச்சத்தீவு. தொடர்ந்து இப்படியே பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதெல்லாம் எந்த பிரயோஜனமும் கிடையாது. மோடி கவர்மெண்ட் ஒருபோதும் கச்சத்தீவெல்லாம் இலங்கையிடமிருந்து பறிக்காது. இன்றைய புவிசார் அரசியலின் குறைந்தபட்ச புரிதல் உங்களுக்கு இருக்குமே ஆனால் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று தமிழக சட்டமன்றம் இயற்றிய தீர்மானம் நூறு சதவீதம் சாத்தியம் இல்லாத ஒரு தீர்மானம். இது சாத்தியம் இல்லை என்று தெரிந்தே இந்த தீர்மானத்தை ஆளும் தரப்பு தாக்கல் செய்திருக்கிறது, முதலமைச்சர் தாக்கல் செய்திருக்கிறார் என்று தான் நான் பார்க்கிறேன்.
மோடி ஐந்தாம் தேதி வந்து இலங்கைக்கு வந்து போறாரு, ஆறாம் தேதி வந்து தமிழ்நாட்டிற்கு வந்து வராரு. ஸோ அப்படி பார்க்கும்போது இலங்கை அதிபர் ஆஹ் திசநாயகையோட இது மாதிரியான பேச்சுவார்த்தை வந்து ஈடுபட வாய்ப்பு இருக்கா? இந்த மீனவர்கள் பிரச்சனை தொடர்பா, இந்த கச்சத்தீவு பிரச்சனை தொடர்பா?
இல்லை, அது முடிஞ்சு போன விஷயம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஸ்டாண்ட் வந்து எல்லை தாண்டி மீன் பிடிக்காதீங்கன்றது, கச்சத்தீவை நாங்கள் திரும்ப வாங்க மாட்டோன்றது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இது முடிஞ்சு போன விஷயம். நீங்கள் எவ்வளோ குட்டிக்கரணம் போட்டாலும் உங்களுக்கு கச்சத்தீவு கிடைக்காது. இது இங்கே இருக்க அரசியலுக்காக இவங்க பண்ணுற வேலை இது தான் யதார்த்தம். ஐம்பது வருஷத்துக்கு மேலே முடிஞ்ச ஒரு விஷயத்தை நீங்கள் திரும்ப வாங்க முடியாது.
இல்லை, சீமான்
மீற நீங்கள் போய் இராணுவத்தெல்லாம் அனுப்புனீங்கன்னா அதெல்லாம் இன்றைய அரசியலை அறவே சாத்தியமற்றது. சர்வதேச சட்டங்களுக்கு அது எதிரானது. இந்தியா ஒருபோதும் அதை செய்யாது. அத்தனையும் மீறி செஞ்சீங்கன்னா சீனாவை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அந்த லெவலுக்குலாம் இந்தியா போகாது. செட்டில்டு இஷ்யூ அது. கச்சத்தீவு இஷ்யூ செட்டில்டு இஷ்யூ. இந்திரா காந்தியோட நிலைப்பாடு தான் ரா ராஜீவ் காந்தியோட நிலைப்பாடு, ராஜீவ்காந்தியோட நிலைப்பாடு தான் வாஜ்பாயோட நிலைப்பாடு, வாஜ்பாயோட நிலைப்பாடு தான் மோடியோட நிலைப்பாடும். வாங்க முடியாது, முடிஞ்சு போச்சு அது. ஐம்பது வருஷம் அவன் ஊரில் அவனுக்கு பிரச்சனை வரும். அதனால் இது சும்மா இது வந்து இது வந்து ஒரு விதமான என்ன சொல்கிறது, இது வந்து மடைமாற்றும் அரசியல்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய இருபத்தி நாலாவது மாநாடு வந்து மதுரையில் வந்து நடக்குது. இதற்காக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், தேசிய அளவிலான நிர்வாகிகள் எல்லாருமே வந்து மதுரையில் முகாமிட்டு இருக்காங்க மாநாட்டுக்காக. இங்க வந்து தமிழ்நாட்டினுடைய முக்கிய பிரச்சனைகள் குறித்து பேசப்படுறதும் வாய்ப்பு இருக்கா சார்?
அவங்க என்ன அஜெண்டா வச்சுருக்காங்கன்னு தெரியலம்மா. தேசிய அளவிலான மாநாடு, முதலமைச்சர் கூட பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். ஸ்டாலின் நாளைக்கு போகிறாருன்னு நினைக்கிறேன். முதலமைச்சர் பேசுகிறார், பினராயி விஜயனும் ஸ்டாலின் அவர்களும் பேசுகிறாங்க. அவங்க வரலாறுல அது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. மார்க்சிஸ்ட் பார்ட்டியோட வரலாறுல இருபத்தி நாலாவது கான்ஃபரன்ஸ், பார்ட்டி கான்ஃபரன்ஸ்ன்றது ரொம்ப முக்கியமானது. மதுரையில் மூணாவது தடவை நடக்கிறாங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியாக, ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கும்போது ஐம்பத்தி ரெண்டில் நடத்துனாங்க. அப்புறம் கட்சி மார்க்சிஸ்ட் பார்ட்டி பிரிஞ்ச பிறகு எழுபத்தி ரெண்டில் அங்கே நடத்துனாங்க. இப்போ நடத்துகிறாங்க ஒரு தடவை. இன்றைய தேசிய அளவில் கம்யூனிஸ்டுகள் மிகவும் பலவீனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில், மிக மிக பலவீனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில், அடுத்த ஆண்டு கேரளாவில் தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையில், ஏன்னா அடுத்த ஆண்டு கேரளாவில் காங்கிரஸ் வெற்றி பெற்றுவிடும் என்று தகவல்கள் வருகின்றன. ரெண்டு முறை வெற்றி பெற்ற பினராயி விஜயன் அடுத்த ஆண்டு தோற்றுப்போவார் என்று தான் தகவல்கள் வருகின்றன. இந்த பின்புலத்தில் நாளைக்கு இந்த அஞ்சு நாள் மாநாடு நடக்குது. அவங்களுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப முக்கியமான மாநாடு. அவங்க அதில் என்ன தீர்மானங்களை நிறைவேற்றுறாங்கன்றதை பொறுத்து தான் நம்ம அடுத்ததை பற்றி பேச முடியும்.
சீரான இடைவெளியில் நடக்கக்கூடிய மாநாடுகள் அதெல்லாம் இந்த முறை தமிழ்நாட்டில் நடக்குது.
இப்போ சமீபத்தில் விவசாயிகளுடைய நிலங்களை வந்து கையகப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டதன் காரணமாகத்தான் வந்து அரசை எதிர்த்து கடுமையாக போராடினார் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள். அவர் வந்து கைதும் செய்யப்பட்டார் கடலூர் மாவட்ட காவல்துறையினரால். ஸோ இதன் காரணமாக இந்த விஷயத்தையெல்லாம் முன்னெடுத்து அங்கே வந்து பேசப்பட வாய்ப்பு இருக்கு.
இல்லை, அதுதான் சொல்கிறேன், ஸ்டேட் ஸ்பெசிஃபிக்காக பேசுவாங்களான்னு தெரியாது. அவங்களோட அஜெண்டா நம்ம கையில் கிடையாது. செயல் திட்டம் அந்த அஞ்சு நாள் மாநாடுன்றது யூஸ்வலாக அது அஞ்சு நாள், ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழா ஆமாம் ஆறாம் தேதி வரைக்கும் நடக்குது. நான் அவங்க மா என்ன அவங்க வச்சுருக்காங்கன்னு நமக்கு தெரியல. அவங்களோட இதில் எனக்கு தெரிஞ்சு மாநிலங்கள் தனிப்பட்ட முறையில் மாநிலங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஓவராலாக வந்து தான் பிரச்சனைகள் இருக்கும். அதான் சொல்கிறேன் நான், அந்த தீர்மானங்களை பார்த்த பிறகு தான் நம்ம எது விவாதிக்கப்பட்டது எது விவாதிக்கப்படலைன்னு தெரியும். அந்த அஞ்சு நாள் மாநாட்டில் வந்து சில கூட்டங்கள் வந்து ப்ரெஸ் முன்னாலே நடக்கும், சிலது வந்து அவங்க டெலிகேஷன் அவங்களுக்குள்ளே தான் அவங்க பேசுவாங்க. அது முடிஞ்ச பிறகு வரக்கூடிய கட்டுரைகள், அது முடிந்த பிறகு வரக்கூடிய கருத்து பரிமாற்றங்கள், முறையான அவர்களுடைய தீர்மானங்களுக்கு பிறகு தான் நாம் இது குறித்து பேச முடியும்.
திமுக கூட்டணியில் தொடர்வதால் ஆட்சியை விமர்சித்து கடுமையான கண்டனங்களை வேறு யாரும் பதிவு செய்ய வேண்டாம் என கட்சியினருக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது விசிகா தலைமையிலிருந்து. இந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இது எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்த பிறகு வந்திருக்கக்கூடிய ஞானோதயம்
ஓகே,
இல்லையா? புத்தனுக்கு ஞானோதயம் போதி மரத்துக்கு கீழே கிடைச்சிது. திருமாவுக்கு ஞானோதயம் இப்பொழுது வந்து எடப்பாடி அமித்ஷா சந்திப்புக்கு பிறகு கிடைத்திருக்கிறது. ஏடிஎம்கேவோட ஒரு ஆப்ஷன் இருந்தது அவங்களுக்கு, இன்றைக்கி அது மொத்தமாக மூடியாச்சு, கதவு மூடியாச்சு, ஷட் டவுன், அது மொத்தமாக இழுத்து மூடியாச்சு அதை.
அந்த டோர் வந்து க்ளோஸ்டு.
அதனால் நான் ஒரு வருஷத்தில் வரக்கூடிய தேர்தலில் திமுகவை பகைச்சிக்க கூடாது. பெரிய அளவில் தன்னுடைய பேரம் பேசும் திறனை விசிகா இழந்திருக்கிறது. திமுகவை கோபப்படுத்தாமல் திமுகவோட குட் புக்ஸில் இருக்க வேண்டிய நிர்பந்தமும் திருமாவுக்கு வந்திருக்கிறது. திருமா அடக்கி வாசிக்கிறார். இல்லை, கடந்த முறை கொடுத்த ஆறு சீட்டுக்கு மேலே ரெண்டு சீட்டாக அவங்க எதிர்பார்ப்பாங்க. குறைஞ்சது ஆறு சீட்டுமா தக்க வைக்கணும்னு பார்ப்பாங்க. ஆப்ஷன் கிடையாது, முடிஞ்சு போச்சு. ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸால் தக்க வைப்பதற்காக, திமுக கூட்டணியை தக்க வைப்பதற்காகவும் கிடைத்த ஆறு சீட்டுகளை இந்த முறையாவது ஆறுக்கு மேலே குறைந்த ரெண்டு சீட்டையாவது வாங்க வேண்டும் என்பதற்காகவும் அவர் இப்படியெல்லாம் அறிவுறுத்தல்களை வழங்குகிறார். வெளிப்படையாக சொல்கிறேன்னா இதுதான் உண்மை. இவ்வளோ நாள் விமர்சனம் பண்ணிட்டு இன்றைக்கி வேணான்னு சொல்கிறதோட அர்த்தம் என்ன? எல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஆப்ஷன் இல்லை, திருமாவுக்கு ஆப்ஷன் இல்லை.
இல்லை, தன்னுடைய சொந்த கட்சிக்காரங்களே வந்து யூடியூப் சேனல்கள், சேட்டலைட் சேனல்கள்லாம் வந்து நீங்கள் பேட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா பேக்ரவுண்ட்ல இருந்து எல்லாமே நீங்கள் பார்த்து வெரிஃபிகேஷன் பண்ணி அப்புறமேல் போங்க, எல்லாம் பரிசீலிங்க அப்படிங்கிறது.
யார் யார் பேக்ரவுண்ட்? இல்லை இல்லை யாரோட பேக்ரவுண்டா?
சேனலுடைய பேக்ரவுண்ட் அப்படின்னு சொல்றாரு.
எப்படி ஐபி ரிப்போர்ட்டை வச்சு, மத்திய உளவுத்துறையை வச்சு அந்த ரிப்போர்ட்டு யார் ஓனரு, என்ன பேட்டி எடுக்கிறவன் ஜாதகம், அவன் மேலே ஏதாவது கிரிமினல் வழக்குகள் இருக்கா, அவன் காதல் தோல்விக்கு ஆட்பட்டவனா, பெண்கள் விஷயத்தில் அவன் எப்படி, அவனோட சித்தாந்த பின்புலம் என்ன, இந்த மாதிரி வந்து மத்திய உளவுத்துறை, மாநில உளவுத்துறை, தனியார் துப்பறியும் நிறுவனங்கள் இவர்களெல்லாம் வைத்து அந்த தனியார் தொலைக்காட்சி யூடியூப் சேனல்ஸோட பின்புலத்தை நன்கு வடிவேலு பாஷையில் சொன்னால் அலசி ஆராய்ந்து அதுக்கு பிறகு பேட்டி கொடுக்கணும்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க போல். வாழ்க வளமுடன். இதெல்லாம் நடைமுறையில் சாத்தியமாகுவேன். இல்லை நம்மெல்லாம் என்ன செவ்வாய் கிரகத்துலேருந்து வந்தோமா? இல்லை நீங்கள் என்ன செவ்வாய் கிரகத்தில் வந்தீங்களா?
இல்லை
ஆ,
இல்லை, இந்த பூமி பந்து தான் பிறந்தோம்.
அப்புறம் இந்த பூமி பந்தில் தானே போகிறீங்க, அப்புறம் எதுக்கு இவ்வளோ பயம்? இதெல்லாம் எதுலேருந்து வருதுன்னு புரியுது இல்லை. இதுக்கு முன்னால் ஏன் வந்து பின்புலத்தில் ஆராயணும்னு தோணலை, இப்போ தோணுது. பின்புலத்தை ஆராய வேண்டும் என்கின்ற எச்சரிக்கை உணர்வு,
இல்லை, நெறியாளருடைய கேள்விகளுக்கு வந்து ஒரு கட்டத்துல பதில் சொல்ல முடியாத ஒரு இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டுருது அந்த இடத்துலலாம் குறிப்பிடுறாரு திருமா.
பின்புலத்தை ஆராய வேண்டும் என்கின்ற எச்சரிக்கை உணர்வு இப்பொழுது ஏன் திருமாவுக்கு வந்தது? திமுக கோபித்துக் கொள்ளுமோ என்கின்ற கூடுதல் பதட்டம். இந்த கூடுதல் பதட்டம் ஏன் வந்தது? திமுக கோபத்தை பார்த்து இது வரைக்கும் வர்றாம எடப்பாடி டெல்லி போய் அமித்ஷாவை பார்க்கறதுக்கு முன்னால் இந்த பதட்டம் இல்லையே, இப்போ ஏன் வருது? ஏன்னா உங்களுக்கு ஆப்ஷன் கிடையாது. திமுக கொடுக்குற சீட்டை நீங்கள் வாங்கிட்டு போகணும், அவ்வளோதான்.
திராவிடத்தை ஒழிக்க நினைத்தால் விடுதலை சிறுத்தைகளை தாண்டி தான் நீங்கள் வந்து போக முடியும் அப்படின்லாம் சொல்றாரு.
இதெல்லாம் டைலாக் இல்லை, இதெல்லாம் டைலாக், யூஸ்வல் டைலாக். இதெல்லாம் இதெல்லாம் ஒரு அர்த்தமும் கிடையாது. இப்படி தான் வைகோ ரொம்ப நாளாக பேசின்னு கிடக்கிறாரு. இப்போ வைகோ ரிட்டையர் ஆன இடத்துல திரும்ப அந்த ரோல் எடுத்துக்கினார். திராவிடத்தை அவங்க பாதுகாத்துக்கிட்டோம், திரும்ப எதுக்கு அந்த கவலை? இன்னைக்கு தலித்துகளுக்கு எதிராக இழைக்கப்படுற கொடுமை யாரால் அங்கே இழைக்கப்படுது? திராவிட கட்சிகளால் தான் இழைக்கப்படுது. சாதி வெறியர்கள் திமுகவில் இல்லை. இடைநிலை சாதிகள் செய்யக்கூடிய அட்டூழியங்களில் சம்மந்தப்பட்ட அந்த நபர்கள் வந்து திமுகவில் உறுப்பினர்களாக இல்லை, வெளிப்படையாகவே உறுப்பினர்களாக இல்லை. திமுக மந்திரிகள் ஜாதி மாநாட்டில் கலந்துக்கல, கனிமொழி நாடார் சங்க மாநாட்டில் கலந்துக்கல. அப்புறம் இந்த திராவிட இந்த திராவிடத்தை காப்பாற்றுறதுக்கு திரும்ப எதுக்கு வந்து இவ்வளவு தூரம் ஆளாய் பறக்கிறார், துடியாய் துடிக்கிறார்? திராவிடம் எக்கடோ கெட்டு போகட்டும், திருமாவுக்கு என்ன கவலை வந்தது? இந்த திராவிடத்தால் தலித்துகளுக்கு என்ன கிடைத்தது? எல்லாம் இருபத்தாறு தேர்தலை மனதில் வைத்து பேசப்படுகிற வீரவசனங்கள் தான் நான் பார்க்குறேன்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் நன்றி சார்.
நன்றி.